ஹலோ, ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைக்கடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் முப்பத்தி மூன்று. இவன் என்னடா சொல்கிறான் என்று ஆரோன் புரியாமல் கேட்க, இவன் மனைவி இவனுக்கு புதையல் கிடைத்த மாதிரி அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறான் என்றான் மனோஜ். அது என்னமோ உண்மைதாண்டா, அவன் மனைவியை யார் கண்ணிலும் காட்ட மாட்டான். எனக்கே அவன் ஜோசி எனக்கே அவங்க ஜோசியோடைய சிஸ்டர்னு இப்போத்தான் தெரியும் என்றான் பிரதாப். ஆமாம் ஆமாம், என் தங்கச்சியை புதையல்னு உங்கள் நண்பர் மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட போறாரு என்று ஜோவி கோபத்துடன் சொல்ல, ஜோஷி என்று அதட்டினான் ஆரோன். இது என்ன பேச்சு என்று கடிந்து கொள்ள, ஓகே ஓகே விடுடா என்றான் பிரதாப். பிறகு நண்பர்கள் ஏதோ பேசினார்கள். ஜோஷிகா அமைதியாக இருந்தாள். திடீரென அவள் ரெஸ்ட் ரூம் நோக்கி ஓட திடுக்கிட்ட ஆரோன் கூடவே ஓடினான். என்னடா என்று மனோஜ் கேட்க, தெரியலடா, அதுதான் ஆரோன் போயிருக்கான்ல, வரட்டும் என்றான் பிரதாப். வாஷ்ரூம் சென்ற ஜோஷிகா வாமிட் பண்ண அவளை சுத்தம் பண்ணி வெளியே கூட்டி வரும்போதே மயங்கி விட்டாள். போனை எடுத்து ஆலிவனை கூப்பிட்டு, ஆலிவா, ஜோ மயங்கிட்டா, ஹாஸ்பிட்டல் போகணும், காரை எடுத்துக்கிட்டு வா என்றான். டே ஜோஷி மயங்கிட்டா, ஹாஸ்பிட்டல் போகணும், நான் காரை எடுத்துக்கிட்டு போகிறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க என்றவன் வெளியே வந்து காரை எடுத்து கொண்டு வந்து ஜோஷியை ஏற்றி கொண்டு ஹாஸ்பிட்டல் சென்றார்கள். மேப் போட்டு பார்த்து தான் ஹாஸ்பிட்டல் சென்றார்கள். டாக்டர் செக்கப் பண்ணிவிட்டு, வாழ்த்துக்கள் சார், உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்காங்க என்றார். அவ்வளவுதான். ஆரோன் ஆலிவனை தூக்கி சுற்ற, டேய் உன் பொண்டாட்டி அங்கே இருக்காப்புல, என்ன ஏண்டா தூக்குற என்றான் ஆலிவன். அவனுக்கும் சந்தோஷம் பொங்கியது. அவனுக்கு வேண்டிய இருவரும் வாழ்க்கையில் ஒன்றிணைந்து வாழ்வது அவனுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்தது. ஜோஷியை கிட்டத்தட்ட கார்னர் பண்ணித்தான் இந்த கல்யாணத்தை முடித்தான் ஆலிவன். அவன் மட்டும் ஜோபிதாவை கல்யாணம் பண்ணி அவள் வீட்டில் அந்த நெருக்கடியை கொடுக்கவில்லை என்றால் யார் பேச்சுக்கும் ஜோஷிகா கட்டுப்பட்டிருக்கவே மாட்டாள். அவள் குடும்பத்தில் நடந்த அந்த சிக்கல்தான் அவளை வாய்மூடி ஆரோனை திருமணம் செய்ய வைத்தது. இப்ப நண்பனும் சந்தோஷமாக வாழ்ந்து அடுத்த கட்டத்திற்கு போய்விட்டார்கள். ரொம்ப மன நிறைவாக உணர்ந்தான். இதை உடனே ஜோவிதாவிற்கு சொல்லணும் என்று ஆசை. ஆனால் விஷயத்தை கேட்டவுடன் நான் உடனே அக்கா என் அக்காவை போய் பார்க்கணும் அப்படின்னு கிளம்பிடுவாளே, அவளை கட்டுப்படுத்த முடியாது என்று வாயை இறுக மூடிவிட்டான். பிறகு அவர்களை ஹோட்டலில் இறக்கிவிட்டு கிளம்பிவிட்டான். அடுத்து டிக்கெட் கிடைக்கவும் ஆரோனும் ஜோஷிகாவும் வீடு திரும்பினார்கள். பெற்றவர்கள் நால்வருக்கும் ஒரே சந்தோஷம். இதை விட வேறு என்ன வேணும் அவர்களுக்கு? அடுத்த தலைமுறையை பார்க்கப் போகிறார்களே. ஆரோன் தான் தனிமையில் ஜோஷியிடம் புலம்பினான். போடி, நாம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பாதுகாப்பாக இருந்திருக்கலாம். இப்போ பாரு, வெறும் மூன்று மாதம்தான் வாழ்ந்திருக்கிறோம். உன் அம்மாவும் என் அம்மாவும் உன்னை என் கண்ணில் கூட காட்ட மாட்டேன்றாங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுமாமே என்று அவன் நொந்து போய்விட்டான்.
ஜோஷிக்கு பாவமாக இருந்தது. ஏனென்றால் ஆரோன் அவளை விட்டு தள்ளி நிற்க கூட விரும்ப மாட்டான். சாதாரணமாகவே மனைவியை ஒட்டி உரசி கொண்டே அவள் கையை பிடித்து கொண்டோ தான் இருப்பான். இது பாவனாவிற்கு நன்றாக தெரியும். ஏற்கனவே அவர் குடும்பம் ஒத்தப்புள்ள வாரிசு. இந்த குழந்தையை பத்திரமா சுமந்து பெத்து கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் இஷ்டம் போல இருங்க, நாங்கள் பேரப்பிள்ளையை பார்த்து கொள்கிறோம் என்றார்கள் பாவனாவும் பார்கவியும். அதற்கு மேல் அவர்களை மீறி மனைவியை கண்ணால் காண்பதே பெரும் பாடாக இருந்தது. ஆலிவனிடம்தான் புலம்பினான். டேய் விடுடா, இதெல்லாம் சகஜம்தான். நம்ம ரெண்டு பேருக்கும் அக்கா தங்கை இல்லை. அதனால் பொண்ணுங்களோட இந்த பிரசவ காலம் பற்றி நமக்கு எதுவுமே தெரியலை. ஒழுங்கா ஆன்ட்டி சொல்கிறத கேட்டு நடந்துக்க என்றான். உண்மையில் ஆலிவனுக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லை. அந்த அளவு பிஸ்னஸ் நெருக்கடி. அந்த நிலையிலும் தன் நண்பன் ஃபோன் பண்ணி புலம்பினாலும் கேட்டுக்கொள்வான். புலம்புறத புலம்பிய ஆரோன் கடைசியா, சாரிடா, நீயே நிற்க நேரமில்லாமல் ஓடுறவன், உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன் என்பான். விடுடா, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா, அப்படித்தான் உனக்கு நானும் என்பான். இப்போது இரவு இரண்டு மணி. ஆலிவன் வெளிநாட்டில் இருக்கான். அது ஆரோனுக்கு தெரியாது. ஏனென்றால் இப்போ அவன் எங்கே இருப்பான் என்பது ஆலிவனுக்குத்தான் தெரியும். சில நேரம் அவனுக்கே தெரியாது. தொழில் தொடங்கி ஒரு வருடம் ஆகிறது. இந்த ஒரு வருடத்தில் ஒரு வெளிநாட்டு தொழிலும் இங்கேயே கோவையின் அவுட்டரில் உள்ள ஒரு கிராமப்புறத்தில் வேறு ஒரு தொழிலும் தொடங்கிவிட்டான். எந்த தொழிலையும் அவன் நேரடியாக பார்ப்பதே இல்லை, வெறும் மேற்பார்வைதான். காரணம், அவன் தொழில் தொடங்கும் போது நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அவனுக்கு ஏற்ற மாதிரி அவர்களை டியூன் பண்ணி விடுவான். அவன் சொல்வதை செய்வதுதான் அவர்கள் வேலை. எந்த நேரம் ஃபேக்டரிக்கு வருவான், ஆபீஸிற்கு வருவான் என்று யாருக்குமே தெரியாது. பி ஏ முரளியே திணறுவான். அண்ணா, உங்க வேகத்துக்கு ஓட என்னால முடியலை என்பான். அப்ப வேலையை விட்டுடு என்பான் கூலாக. ஆத்தி முதலுக்கே மோசம் பண்றீங்க. நான் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கலை. எங்கள் அப்பா வச்சிருந்த கடனை கட்டினேன், தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணினேன். அதுக்குள்ள தலையில் இருக்கிற முடியெல்லாம் கொட்டி போச்சு பாருங்க. நான் உங்களை விட ரெண்டு வயசு சின்னவன். என்னை பார்த்தா அப்படியா தெரியுது? என் அம்மா வேற அதுக்குள்ள கல்யாணம் பேசுது. கேட்டா இப்போவே பொண்ணு கொடுக்க மாட்டேன்றானுங்க. இன்னும் ரெண்டு வருஷம் போச்சு, சுத்தமாக மொட்டை தலை தான், யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க என்றான் சோகமாக. ஏண்டா, கல்யாணம் பண்ணினவனெல்லாம் இப்போ என்ன ரொம்ப சந்தோஷமாவா இருக்கான் என்று ஆலிவன் கேட்க, அதை நீங்கள் சொல்லாதீங்க, பொண்டாட்டியை பார்க்க வருஷத்துக்கு ஒரு முறை போகிற ஆளெல்லாம் பேசவே கூடாது என்றான் முரளி. அவனை முறைத்த ஆலிவன், உனக்கு ரொம்ப வாய் கொழுப்புடா என்றான். முரளி இந்த அளவு உரிமையாக பேச காரணம், பி யூஜி படிக்கும்போது ஆரோனுக்கும் ஆலிவனுக்கும் இரண்டு வருடம் ஜூனியர் இவன். ஆனால் எப்போதும் ஆலிவன் மேல் ஒரு கிரேஸ் உண்டு அவனுக்கு.
அவர்கள் கூடவே இருப்பான். படிப்பு முடிந்து வெளியே வந்த பிறகும் அவ்வப்போது ஆலிவனை பார்க்க வந்து விடுவான். சாதாரண நடுத்தர குடும்பம். ரொம்ப நேர்மையானவன், கை சுத்தமானவன். படிப்பு முடிந்ததும் அவன் ஆலிவனிடம் வேலைக்கு வந்தான். அப்போதுதான் ஆலிவன் தொழில் தொடங்க பிளான் பண்ணின நேரம். அவன் கூட ஒட்டி கொண்டான். ஆலிவனின் வலதுகை இடதுகை எல்லாமே அவன்தான். முரளியின் பொறுப்பில்தான் ஆலிவனின் தொழில்கள் ஆங்காங்கே நடந்தது. முரளி மாதிரி பல பேரை தன்னுடன் வைத்து ட்ரைனிங் கொடுப்பான். அவரவர் திறமைக்கும் நல்ல குணத்துக்கும் நேர்மைக்கும் தகுந்த பொறுப்பை கொடுப்பான். இப்போதும் அதனால்தான் புதிதாக தொழிலை தொடங்கிவிட்டு ஒருத்தன் பொறுப்பில் விட்டுட்டு அடுத்த தொழிலுக்கு போய்விடுவான். அவன் எந்த நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் தினசரி அவன் அவன் ஃபேக்டரி கம்பெனிகள் எப்படி நடக்குது, வரவு என்ன, செலவு என்ன, யார் என்ன பண்றாங்க என்று கவனிக்க ஆள் போட்டிருப்பான். முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாம் எப்போதுமே அவன் பார்வை வட்டத்துக்குள் இருப்பார்கள். அதாவது கண்காணிக்கப்படுவார்கள். முரளி மட்டுமே இதில் விதிவிலக்கு. ஒரு வழியாக ஜோஷிக்கு வளைகாப்பு ஒன்பதாவது மாதம். அம்மா ஒன்பது மாதமும் அம்மா வீட்டில்தான் இருந்தாள். காரணம், மாமனார் மாமியார் இருவரும் இந்த வீட்டிற்கே வந்துவிட்டார்கள். சமையல் சாப்பாடு எல்லாம் இங்கேதான். வளைகாப்பு பத்திரிகையை கொண்டு வந்து கொடுக்க கூட அவன் எங்கே இருக்கான் என்று கேட்டதற்கு, விடு, நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கேன், வாட்ஸ்அப்பில் போடு போதும் என்றான் ஆலிவன். டேய், வராமல் இருந்துராத, கல்யாணத்துக்கு இப்படித்தான் டைனிங் ஹால் பக்கமே இருந்தாய், இதுக்கு நீ கண்டிப்பாக வரணும் என்றான். நிச்சயமாக வருவேன், நான் இல்லாமல் உன் வீட்டில் எந்த விசேஷமும் நடக்காது என்றான். அன்றுதான் ஜோஷிக்கு வளைகாப்பு. பார்கவி ஜெகன் உற்சாகமாக நடமாடினாலும் நம்ம வீட்டில் நடக்கும் விசேஷத்துக்கு சின்ன மகள் வர முடியலையே என்ற வருத்தமும் இருந்தது. அதுவும் முதல் நாளே வந்து ஆரோன் கூட சேர்ந்து வளைகாப்பு ஏற்பாடுகளை கவனித்து செய்த ஆலிவனை பார்த்தபோது சின்ன மகளின் ஞாபகம் ரொம்ப வந்தது. ஜெகன் சின்ன மருமகனை சொல்லி சொல்லி பாராட்டினார். பார்கவி, அவர் இந்த ஒன்னேகால் வருடத்தில் மூன்று தொழில் புதுசாக தொடங்கி நடத்துகிறாரு. வெளிநாட்டில் அவர் நண்பர்களோட வேற தொழில் தொடங்கி செய்கிறாரு. ஆனால் பாரு, எந்த பகட்டும் இல்லாமல் நண்பன் வீட்டு விசேஷத்துக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி டிக்கெட் போட்டு வெளிநாட்டில் இருந்து வந்திருக்காரு. ஓடி ஓடி மேற்பார்வை பண்ணுறாரு. அவருக்கு வேலை பார்க்க அத்தனை பேர் இருக்காங்களாம். நண்பனுக்காக இப்படி வந்து நிற்கிறாரு. ம் உண்மையில் ரொம்ப நல்ல மனிதர். ஆனால் என்ன, நம்ம கூட ஒட்ட மாட்டேங்கிறார் என்றார் வருத்தமாக. அவர் ஒட்டாட்டி போறாரு, நம்ம மகளை கண்ணுல கூட காட்ட மாட்டேங்கிறாரே என்று பார்கவி வருத்தப்பட்டார். ஆலிவனை பற்றிய அத்தனை செய்தியும் ஆரோன் மூலம் ஜெகன் பார்கவிக்கு தெரிந்துவிடும். என்னதான் நண்பன் விலகி இருந்தாலும் இவர்கள் அவனை தவறாக நினைக்கக்கூடாது என் நினைக்கக்கூடாது, விலகிவிடக்கூடாது என்று தன் நண்பனின் தன் தன் நண்பனை பற்றி மாமனாரிடம் சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளுவான் ஆரோன். ஃப்ரெண்டு பிராணம் பாடாட்டி இவருக்கு தூக்கமே வராது என்பாள் ஜோஷி. ஆரோனும் அப்போது இப்போது தொழிலை கவனித்து நடத்தி முன்னேறி இருக்கிறான். என்ன ஒன்று, அவன் தனக்கு ஒரே தொழில் போதும் என்று விட்டான்.
ஆலிவன் சில தொழில்களை தொடங்கி நடத்தினான். இன்னும் பல தொழில்களை தொடங்க பிளான் பண்ணினான். அதற்கான திறமையான ஆட்களை தேர்ந்தெடுத்து ட்ரைனிங் கொடுத்தான். அவன் திறமையை பற்றி ஆரோனைப் போலவே ஜோஷிக்கும் நன்றாக தெரியும். அவன் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், என் தங்கையை கொண்டு வந்து ஒப்படைக்கட்டும் என்பாள். என்னடி இது அநியாயமா இருக்கு? ஜோவிதா அவன் மனைவி, அவளை கொண்டு வந்து ஏன் உன்கிட்ட ஒப்படைக்கணும் என்று கேட்டான். அப்போதுதான் அவள் உளறியது அவளுக்கே புரிந்தது. ம் எங்களுக்கு தெரியாம இழுத்துக்கிட்டு ஓடினார் இல்லையா, அதுதான் ஒப்படைக்க சொன்னேன் என்பாள். அந்த காலத்துல வண்டி வாகன வசதி குறைவா இருந்ததால காதலன் காதலியை இழுத்துக்கிட்டு ஓடினதா சொன்னாங்க. இப்ப அவங்கிட்ட கார் இருக்கும்போது எதுக்கு அவன் உன் தங்கச்சி கூட ஓடணும்? கார்ல தான் கூட்டி போயிருப்பான் என்றான். ம் இது எங்களுக்கு தெரியாது பாருங்க, இவர் சொல்ல வந்துட்டாரு என்று முறைப்பாள் ஜோஷிகா. இதோ மண்டப வாசலில் நின்று வந்தவர்களை வரவேற்றார்கள் இரு வீட்டு பெற்றோர்களும். ஆரோன் ஆலிவனை தன் கைப்பிடிக்குள் வைத்து கொண்டான். டே, நீ போய் ஜோஷியை பாரு, நான் மற்ற வேலைகளை பார்க்கிறேன் என்று ஆலிவன் சொன்னதற்கு, போதும், நேத்துல இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டேன், இப்போ பேசாம என் கூட இரு என்றான். வந்தவர்களை வரவேற்று welcome drinks, snacks கொடுத்தார்கள். நல்ல நேரம் வந்ததும் பாவனாவும் பார்கவியும் ஜோஷியை அழைத்து வந்து ஆடம்பரமான சிம்மாசனம் போன்ற இருக்கையில் அமர வைத்தார்கள். கூடவே ஆரோனையும் கூப்பிட்டு அமரச் சொன்னார்கள். இதே இடத்தில் இருக்கணும் சரியா என்று நண்பனிடம் சொல்லிவிட்டு சென்று அமர்ந்தான் ஆரோன். வளைகாப்பு தொடங்கியது. இருவரின் கழுத்திலும் மாலை போட்டார்கள். ஜோஷி ரொம்ப அழகாக சின்ன தேர் அசைவது போல் நடந்து வந்து அமர்ந்தாள். அவளை பார்க்கவே அத்தனை அழகாக இருந்தது. ஆலிவனின் கண்கள் இங்கே பார்த்தாலும் கருத்தும் நினைவும் தன் மனைவியிடம்தான். அவன் கண்களுக்கு ஜோஷிகா ஜோவிதா மாதிரியும் ஆரோன் இடத்தில் தானும் இருப்பதாகத்தான் தோன்றியது. இந்த கற்பனையே அவனுக்கு அத்தனை பிடித்தது. உடம்பு பரவசமாக மிதப்பது போல் இருந்தது. என் மனைவிக்கும் நான் இப்படி செய்வேன். இதே மாதிரி இந்த சொந்த பந்தங்கள் புடைசூழ என் மனைவிக்கும் செய்வேன். அப்போது என் மனைவியின் கரம் பிடித்து சந்தோஷமாக கம்பீரமாக நான் இருப்பேன். கண்டிப்பா இது நடக்கும் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான்.